ஏன்னா இதெல்லாம் ஆர்எஸ்ஸோட வேலைன்னு எல்லாம் நான் கட்டிலா இதுதான் பிரச்சனை.
ஆ, ஆ. சரி.
மோடி வந்து பண்ணுற வேலை தான் எல்லாமே.
ம், ம்.
மோடி இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் இங்கே எல்லாரும் ஒழுங்காக இருந்தாலுங்க. அந்த அம்மா என்னைக்கு போச்சோ அதோட நாசமாக போச்சு தமிழ்நாடு.
ம், ம், ம்.
வேறு வழி இல்லை, ஸ்டாலினை தவிர வேறு வழி இல்லை நமக்கு. ஸ்டாலின் மட்டும் தான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும், வேறு யாரும் வழி இல்லை.
ம், ம்.
அது ஒன்று தான் ப்ராப்ளம். இவங்க தாவேக்காவாக்க என்னனாலும் எல்லாம் விஜய் நீங்கள் எடுத்துக்கோங்க, விஜய் என்ன தான் பண்ணாலும் அவர் அந்த கரூர் சம்பவம் நடக்கிற வரைக்கும் மோடி எதிர்த்தாரு.
சரி.
ஆனால் கரூர் சம்பவம் நடந்தோன்னே எதிர்க்கலை, ஸ்டாலின் எதிர்க்காரு.
ஆ. சரிண்ணே.
அப்போ நமக்கு மக்களாகி நமக்கு யார் பங்கு வைக்கணும் தான் இருக்கணும். ஆர்எஸோட வேலை வந்து இதுதான். அது நமக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில.
ம், ம்.
அதுக்கு மேலே இல்லை.
சரி. சரிண்ணே, இப்போ வந்து தவேகால எல்லாம் சின்ன பசங்களா இருந்தாங்க. இப்போ வந்து பெரிய ஆள் போய் சேர்ந்துருக்காரு.
ஆ ஆ
ஸோ அதனால இன்னும் நிறைய பெரிய ஆட்கள் போய் சேர வாய்ப்பு இருக்கா? என்ன நினைக்கிறீங்க அது?
ஏன்னா என்ன பெரிய ஆளாக சேர்ந்தாலும் சொல்ல ஒன்றும் பண்ண முடியாதுண்ணே.
ம். ம், ம்.
திமுக தானே இங்கே வரணும், வேறு வழி இல்லை.
ம், ம்.
அதான் மக்களுக்கு வந்து இதான் திமுக தான், வேறு வழி இல்லை. ஏன்னா ஒரு ஆளுமே ம மத்திய அரசாங்கம் வந்து எதுக்கிறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
ஸ்டாலினை தவிர வேறு யாரும் எதிர் இல்லை. ஆனால் அவங்களும் அப்படி தான் இருக்காங்க. ஆனால் அதுதான் நமக்கு வழி இல்லை.
வழி.
நம்ம ஆர்எஸ் வந்து எதிர்க்கணும், எதிர்த்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆர்எஸோட சின்னாங்க வந்து என்னமோலாம் பண்ணுறானுங்க, அது என்னென்னு போக போக தெரியும்.
ம். சரி, சரி.
அது இப்போதைக்கு இந்த முட்டாப்பை மக்களுக்கு சொன்னால் புரியாது எதுவுமே.
ம், ம்.
உண்மை தானே.